maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட முக்கிய குற்றவாளிகள். தனது சாரதியை கழுதை என அழைத்த பிரதி அமைச்சர், வெளியான தகவல். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை, அரசுக்கு எதிராக கொதித்தெழுந்த சாணக்கியன். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை பின்னணியில் இருந்த பெண்ணின் தகவல்கள் வெளியாகின. மேத்தனிய துப்பாக்கிச்சூடு சம்பவம், படுகாயமடைந்த 9 வயது சிறுவனும் பலி. பாகிஸ்தானில் கொடூரம், பேருந்து மீது நடாத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு. கை கால்களில் விலங்கிட்டு நாடு கடத்தப்படும் சட்டவிரோத குடியேறிகள். ஜெலன்ஸ்கியை கடுமையாக விமர்சித்த ட்ரம்ப், சூடு பிடிக்கும் உக்ரைன் போர். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் பல குற்றச்செயல்களுக்காக தேடப்பட்டு வந்த 2 குற்றவாளிகள் நேற்றைய தினம் போலீஸ் உத்தரவின் பேரில் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். ரவிது சந்திப குணசேகர மற்றும் அமில சந்திரானந்த ஆகிய சந்தேக நபர்களை இந்தியாவின் சென்னையிலிருந்து RE 1175 என்ற எண்ணிக்கை விமானத்தில் மதியம் 12:50 மணிக்கு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். கந்தலாய் பகுதியைச் சேர்ந்த குணசேகர என்ற முன்னாள் குற்ற புலனாய்வு துறையின் அதிகாரியான சந்தேக நபர் பிரபல குற்றவாளியான ஹரக்கட்டா என்ற நடன் சிந்தக என்பவரை காவலில் இருந்து தப்பிக்க உதவியதாக குற்றம் சாட்டப்பட்டவர். நீர்கொழும்பைச் சேர்ந்த சந்திரானந்தா பல கொலைகள் மற்றும் பல துப்பாக்கிச் சூட்டு நடவடிக்கைகளுக்காக தேடப்படுபவராவார். விமான நிலையத்தில் சந்தேக நபர்களிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்ட பின்னர் விசாரணைகளுக்காக பயங்கரவாத புலனாய்வு பிரிவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தனது சாரதியை கழுதை என அழைத்ததாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பொதுக்கடி நீதிமன்ற வளாகத்திற்கு நேற்றைய தினம் வருகை தந்த பிரதி அமைச்சர் தனது வாகனத்தை வரவழைக்கும் போதே இவ்வாறான வார்த்தை பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளார். பாதாள உலக குழுவைச் சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவ மீதான துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பிலான விடயங்களை ஆராய சுனில் வட்டகல நேற்றைய தினம் நீதிமன்ற வளாகத்திற்கு வருகை தந்திருந்தார். அதன்போது அவரின் முன் சூழ்ந்த ஊடகவியலாளர்கள் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் அரசாங்கத்தின் திறன் குறித்து அவரிடம் கேள்வி எழுப்பினர். இவற்றுக்கு பதிலளிக்க மறுத்த பிரதி அமைச்சர் போருவா வரேன் என கடும் தொனியில் தனது சாரதியை தொலைபேசி மூலம் அழைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டபய ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க என மோசமான ஆட்சியாளர்களாக இனம் காணப்பட்ட காலங்களில் கூட இவ்வாறான ஒரு கொலை சம்பவம் இடம்பெறவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அவர்களின் காலத்தில் நீதிமன்றத்தின் குற்றவாளி கூண்டினில் வைத்து ஒருவர் கொலை செய்யப்படவில்லை என்றும் இவ்வாறான சம்பவங்கள் மூலம் இந்த அரசாங்கம் ஒரு செயல்திறன் இல்லாத அரசாங்கம் என மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்படுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இதற்கான பொறுப்பை ஏற்று பொது பாதுகாப்பு அமைச்சுடன் தொடர்புடைய அமைச்சர் ஒருவர் பதவி விலகினால் மாத்திரமே நாட்டில் பாதுகாப்பு உறுதியாக இருக்கிறது என்ற நம்பிக்கை மக்களுக்கு ஏற்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுக்கடி நீதிமன்றத்தினுள் வைத்து ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்பு குற்றவாளி கனேமுல்ல சஞ்சீவ நேற்று காலை கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே ராசமாணிக்கம் சாணக்கியன் மேற்கண்ட விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் துப்பாக்கி சூடு நடத்தியவருக்கு உதவ வந்த பெண்ணின் புகைப்படங்கள் தற்போது ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி அவர் பின்புற தேவகை இஷாரா செவ்வந்தி என்ற பெண் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று காலை நடந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட பாதாள உலக கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவை கொலை செய்த நபருடன் மற்றொரு பெண்ணும் வந்ததாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபரான பெண் வழக்கறிஞர் போல் உடை அணிந்து நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து குறித்த பெண் துப்பாக்கியை சந்தேக நபரிடம் கொடுத்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மீத்தேனிய பகுதியில் நேற்று முன்தினம் இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுவனும் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. 9 வயதான குறித்த சிறுவன் காலி தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மித்தேனிய கடையவத்து சந்தி பகுதியில் நேற்று முன்தினம் இரவு அடையாளம் தெரியாதோர் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபரை இலக்கு வைத்து நடாத்திய துப்பாக்கிச் சூட்டில் குறித்த சிறுவன் படுகாயமடைந்திருந்தார். துப்பாக்கி சூட்டை அடுத்து இலக்கு வைக்கப்பட்ட நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்து அவரது மகனும் மகளும் படுகாயமடைந்தனர். பின்னர் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மகள் உயிரிழந்த நிலையில் தற்போது மகனும் உயிரிழந்துள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேத்தேனிய கடையவத்து சந்தி பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இறந்தவர் கச்சா என்ற அருணவிதான கமகே என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர் பல குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பாகிஸ்தானில் பேருந்தொன்றின் மீது நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் 7 பேர் பலியாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாகிஸ்தானின் பாலுசிஸ்தான் மாகாணம் குவாட்டா நகரிலிருந்து பஞ்சாப் மாகாணத்திற்கு பேருந்தொன்று சென்றுள்ளது. இந்த நிலையில் பாலுசிஸ்தானின் பார்கன் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது ஆயுதமேந்திய கும்பல் குறித்த பேருந்தை இடைமறித்துள்ளது. பேருந்தில் இருந்த பயணிகளை கீழே இறக்கிய குறித்த கும்பல் அடையாள அட்டைகளை சோதித்துள்ளது. இதையடுத்து அதில் 7 பயணிகள் பஞ்சாபை சேர்ந்தவர்கள் என தெரிந்ததும் அவர்கள் மீது சரமாரியாக துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. தகவல் அறிந்து விரைந்து வந்த காவல்துறையினர் 7 பேரின் உடல்களையும் மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணைகளை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக அமெரிக்காவிற்குள் நுழைந்தவர்களை கை மற்றும் கால்களில் விலங்கிட்டு வெளியேற்றும் காணொலி ஒன்றை அமெரிக்க வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ளது. அமெரிக்க வெள்ளை மாளிகை தனது எக்ஸ் பக்கத்தில் இந்த காணொலியை வெளியிட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து அமெரிக்காவில் ஆவணமில்லாமல் தங்கியிருக்கும் பிற நாட்டவர்களை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றார். மேலும் நாடு கடத்தல் உத்தரவை ஏற்க அடிபணியாத நாடுகள் மீது கடுமையான நடவடிக்கைகளை அவர் மேற்கொண்டு வருகின்றார். இந்த நிலையில் இதுவரை 332 இந்தியர்கள் அமெரிக்காவிலிருந்து கை கால்களில் சங்கிலிகளுடன் இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இந்த சூழலில் அமெரிக்க வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள காணொலியில் சியாட்டிலிருந்து கை மற்றும் கால்களில் விலங்கிடப்பட்டபடி மக்களை விமானத்தில் ஏற்றும் 41 வினாடி காட்சிகள் இடம் பிடித்துள்ளன. வெள்ளை மாளிகையின் வீடியோவை எக்ஸ் பக்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ள அமெரிக்க அரசு செயல்திறன் துறை தலைவர் எலான் மஸ்க் வாவ் என்று நகைச்சுவை கலந்த பாணியில் பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உக்ரைனிய ஜனாதிபதி வெலோடிமிர் ஜெலன்ஸ்கியை சர்வாதிகாரி என விமர்சித்துள்ளார். உக்ரைனில் தேர்தல்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜெலன்ஸ்கி தேர்தலை நடாத்த மறுப்பதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். சவுதி அரேபியாவில் நடந்த அமெரிக்க ரஷ்ய பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து ரஷ்யாவால் உருவாக்கப்பட்ட தவறான தகவல்களை ட்ரம்ப் நம்புவதாக ஜெலன்ஸ்கி குற்றம் சுமத்தியிருந்தார். குறித்த பேச்சுவார்த்தைகளின் போது உக்ரைன் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டிருக்கவில்லை. இந்த நிலையில் இவ்வாறு பேச்சுவார்த்தைக்கு அனுமதிக்கப்படாத உக்ரைன் முன்பே ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கலாம் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.